மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் நம் பொறுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீரன் அடை போட்டு வாருங்கள் நாம் வீரன் என்பதை கூறுங்கள் மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் குடியிலே நிகழ்ந்தது தெரியாதா வாழும் வயதிலே பஞ்சக எனத்தால் வந்த அது புரியாதா ஐம்பத்தேழில் பரமக்குடியிலே பாதகன் இருந்தது தெரியாதா வாழும் வயதிலே பஞ்சகை இனத்தால் வந்த அது புரியாதா நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினும் இருந்து போனது தெரியாதா நடந்த நிகழ்வினால் எழுந்த நம்மினும் இருந்து போனது தெரியாதா ரத்தங்கள் கொதிக்குது வாருங்கடா புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா ரசங்கள் கொதிக்குது வாருங்கடா புரட்சி சத்தங்கள் கேட்டிட வேண்டுமடா மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் வரவில்லையா விமானம் வேலனி படுகொலை காக மட்டும் காணிக்கையா புரட்சி என்பதை புரிய வைத்திட புறப்பட்டு உடனே வரவில்லையா இனி இந்த நிகழ் நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா இனி இந்த நிகழ்வு நடவாதிருக்க ஓரணியில் நீயும் புறப்படுடா இந்த உடலில் ஓடுவது வீரமடா நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா இந்த உடலில் ஓடுவது வீரமடா நாம் புரிய வைத்திடுவோம் வாருங்கடா மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் நம் கொடுமைகள் போக்கி உரிமைகள் காக்க வீரன் நடை போட்டு வாருங்கள் நாம் வீரன் என்பதை கூறுங்கள் மல்லர்களே மல்லர்களே பரமக்குடி நோக்கி பாருங்கள் பாண்டியூ நாம சேற்றில் சோத்து பஞ்ச தீ தவங்கடா சேர சோழ பாண்டிய ரூட்டில் என்று சொல்லும் எல்லி மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா சொந்த வரலாற்றை தலைக்கு விட்டு வாழ்வதே நட பாண்டிய ரூ நாமதானி தவங்கடா 우 பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை நிலங்களும் உண்டு குஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் ஐந்து வகை இளங்களும் உண்டு மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரின மனா மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரின மனா நாகரீக என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள்பன் வல்லர் பண்ணாடி காணாடி என்று மல்லர் இனங்களுக்குள் எண்ணற்ற உண்டு கலைந்து ஒன்றாக இணைவோ பிரிவுகளை கலைந்து ஒன்றாக இணைவோ மல்லர் இனம் என்று அணியில் சேர சோழ பாண்டிய ரூ சேர்த்தில் உழுது சோத்து பஞ்ச பித்தவன் கடா உறவுகளுக்கு வணக்கம் அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் வே இமானுவில் ஷேர்னார் ஐயாவோட நினைவிடத்துக்கு இங்க மக்கள் வந்து வந்திருக்காங்க வணக்கம்மா நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாரீங்க அப்படின்றத நீங்க வந்து ராஜபாளையத்திலிருந்து வரோம் விருதுநகர் மாவட்டம் அந்த ஊர்ல இருந்து வர தொடர் ராஜபாளையம் தான் நாங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தோம் வந்துட்டு ஐயா பாக்கணும் சொல்றதுக்காண்டி நீ கண்டிப்பா வந்தோம் அதாவது பாக்கணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு அத கடைசி வேலைக்கு என்னைக்குமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நாங்க பார்த்ததே நாங்க வந்ததே கிடையாது பிள்ளைங்க பசங்க வீட்டுக்காரங்க எல்லாரும் வருவாங்க ஆனா நாங்க வந்து பார்க்கணும் ஒரு ஆசை அது கண்டிப்பா இன்னைக்கு வந்து எங்களுக்கு நிறைவேசு அவங்க கூட வர முடியல அதாவது பொம்பளைங்க கூட்டத்துக்குள்ள லேடிஸ்க்கு

இருக்கிறவங்களுக்கே எங்களுக்கு சலுகை கொடுக்கணும் வேண்டாம் அதாவது இங்கே ஐயாவோட நினைவு இடத்துக்கு வழிபடக்கூடிய அந்த ராஜபாலத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேவேந்திர உள்ள வேலை சமூகம் வந்து பட்டியலிட்ட கோரிக்கையை வந்து விரும்பி நம்ம ஒவ்வொரு முறையும் பதி செஞ்சுட்டு இருக்கோம் அவங்களோட அந்த ஆசையும் பாமர மக்களோட அந்த ஆசையும் கனவு அதாக தான் இருக்குது அதனால வந்து அரசு இதை கவனம் கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயாவது வந்து இந்த தேவேந்திரகுல வேளா சமூகத்தோட இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை வந்து அவங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத அவங்களும் விரும்ப விரும்புகிறாங்க அதனால் வந்து அரசு இதை செய்யும் செய்யணும் அப்படின்றத இந்த கனல் வாயிலாக கேட்கிறேன் உண்மையிலேயே இங்கே கலந்து கொட்ட இந்த மக்களுக்கு மூகேந்திர மீடியா சார்பும் பாண்டிய டிவி சார்பும் வந்து வாழ்த்துக்கள் கலந்தது